கோவையில் பிரதமர் மோடியின் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்போக்கு இயக்கங்கள் கருப்பு கொடி காட்டி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். போலீசார் அவர்களை தடுக்க முயன்றபோது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம். கோவைக்கு இன்று பிரதமர் மோடி வருகை தர இருக்கக்கூடிய சூழல்ல அவரது வருகைக்கு கண்டனம் தெரிவித்து இருபத்தி நான்கு அமைப்புகள், கட்சிகள் உள்ளிட்ட முற்போக்கு இயக்கங்கள் சார்பில் கருப்பு கொடி போராட்டம் என்பது நடைபெற்றது. கோவை வந்துள்ள நிலையில, அதாவது இன்று மதியம் அவர் வரவுள்ள சூழல்ல பல்வேறு <clears throat> விஷயங்களுக்கு, அதாவது பல்வேறு திட்டங்கள்ல மத்திய அரசாங்கம் தமிழகத்தை வஞ்சிருப்பு வஞ்சிப்பதாக கூறி இந்த போராட்டம் என்பது நடைபெற்றிருக்கிறது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட நபர்கள் இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டார்கள். குறிப்பாக இந்த போராட்டத்தின் போது கருப்பு கொடியுடனும் அதே போன்று அந்த பிரதமர் மோடியினுடைய உருவ பொம்மை எரிப்பு போன்ற விஷயங்கள் ஏற்பட்ட நடைபெற்றன. இதனால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. உடனடியாக போராட்டத்தில் ஈடுபட்ட அனைவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எஸ் ஐ ஆர் விவகாரம், மெட்ரோ திட்டம், கோவைக்கு வரவிருந்த மெட்ரோ திட்டத்தை நிறுத்தி வைத்தது போன்ற விஷயங்களை முன்வைத்தும் அதே போன்று கோ பேக் மோடி என்கிற முழக்கத்தை முன்வைத்தும் இந்த போராட்டம் என்பது நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட பெண்கள் உள்ளிட்ட பலவரை குண்டுகட்டாக போலீசார் கைது செய்து தற்பொழுது அருகில் இருக்கக்கூடிய தனியார் மண்டபங்களிலும் சமூக நல கூடத்திலும் அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
ஒரு கோடியே இருபத்தி நான்கு லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே SUBSCRIBE பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க eight nine three nine triple eight three seven eight. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.